ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று தமிழகம் மற்றும் புதுவையில் எங்களுக்கு சாதகமான ஒரு அமைதி புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகம் புதுவையில் 40 தொகுதியிலும் நாங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம். மக்கள் மனதிலே ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று ஒரு ஆழமான ஒரு ஏக்கம் இருக்கிறது. நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை தமிழக மக்கள் எங்களுக்கு தருவார்கள். பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவார். இது சித்திரை மாதம் மாம்பழம் சீசன். இது வேறு ஏதாவது கேள்விகள் இருக்கா?
சார், லோக்சபா தேர்தல் நியாயமாக நடக்குதா சார்?
இப்போ வரைக்கும் எந்த பகுதியிலையும் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு வரலை. இன்னும் அமைதியாக நடந்துகிட்ருக்கு.
வீடு வீடாக பணம் பட்டு போனதாக புகார் வருது சார்.
இது பல வகையான புகார்கள் வந்திருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக அரக்கோணம் தொகுதியில் கட்டுக்கட்டாக பணத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அங்கே இருக்கின்ற அதிகாரிகிட்ட கொடுத்துருக்குறாங்க. நாங்களும் புகார் கொடுத்துருக்குறோம். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. தமிழ்நாட்டை ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் ஆங்காங்கே அதிகாரத்தை வைத்து, அதிகாரிகளை வைத்து இந்த பணப்பட்டுவாடா தொடர்ந்து நேற்று இரவு கூட கொடுத்துட்ருக்குறாங்க. அந்த வகையில் அதிகாரிகள், ஏன்னா இப்போ அதில் பிரச்சனை என்னென்னா, அந்த அதிகாரிகள் 99 விழுக்காடு அதிகாரிகள் தமிழ்நாட்டின் சார்ந்த அதிகாரிகள் தான். அப்போ தமிழ்நாட்டு அரசுக்கு மேலே அவங்க நடவடிக்கை எடுக்க அவங்க தயங்குகிறார்கள், பயந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை தேர்தல் கமிஷன் அதை பார்த்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்னொன்று, தேர்தல் விதிகள் வந்து அதில் இன்னும் கொஞ்சம் தீவிரமாக இருக்கணும். சட்டங்கள் இன்னும் தீவிரப்படுத்தணும். ஏதாவது ஒரு வேட்பாளர் பணம் கொடுத்தா அந்த வேட்பாளரை வந்து தகுதி நீக்கம் செய்கின்ற அந்த அதிகாரம் சட்டம் வரணும். இன்றைக்கி அந்த சட்டம் இல்லை. அதனால் தேர்தல் விதிகள், தேர்தல் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே கூடுதலாக இன்னும் அதிகமாக தீவிரப்படுத்தணும். அப்போ தான், ஏன்னா இந்த தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கலாச்சாரம் பண கலாச்சாரம் தான். இதுவே உத்தரப்பிரதேஷ், பீகார், மத்திய பிரதேஷ், வட இந்தியாவில் அப்படி எதுவுமே கிடையாது.
ஓட்டுக்கு பணம் கொடுக்குற அந்த கான்செப்டே கிடையாது அங்கே. ஆனால் இங்கே அது ஒரு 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 இயக்கமாக மாற்றிட்டாங்க, ஒரு மூமெண்ட்டாகவே மாற்றிட்டாங்க இங்கே. இது தவறான ஒரு இயக்கம் அது. மக்களும் பழகிட்டாங்க, இவங்க கொடுத்து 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 பழகிட்டாங்க. அதனால் நியாயமான முறையில் தேர்தல் நடக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் வாய்ப்பு இல்லை. யார் பணம் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு சாதகமாக கடந்த காலத்தில் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் யார் பணம் கொடுத்தாலும் சரி, பணம் கொடுக்கலனாலும் சரி, எங்களுக்கு வாக்களிக்க முடிவு செய்துவிட்டார் மக்கள். அதான் நான் தமிழ்நாடு முழுவதும் பார்த்துருக்கிறேன், ஒரு அமைதி புரட்சி நடந்துகிட்ருக்கு. யார்கிட்ட போய் யாருக்கு ஓட்டு போட போகிறீங்க கேட்டாலும் அமைதியாக அப்படி சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. அதனால் இதிலிருந்து தெரியுது. ஏன்னா கடந்த 57 ஆண்டு காலம் இரு கட்சிகள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தது அது போதும் என்று ஒரு முடிவு மக்கள் வந்துட்டாங்க. அதுதான் இப்போ வருகின்ற தேர்தலை பிரதிபலிக்கும். சொல்லுமா? நன்றி நன்றி.
முதல் முறையா இந்திய பாராளுமன்றத்துக்கு ஓட்டு போடுறீங்க, இது சம்பந்தமா என்ன ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் சொன்ன மாதிரி நம்ம நாட்டில் முக்கியமான நிகழ்வுகளில் நம்மளோட இப்போ தேர்தலும் உண்டு. அதில் என்னோட பங்கீடு இருக்குன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் ஒரு நல்ல கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கேன் அப்படின்னும் போது, விழுப்புரம் மாவட்டத்தில் எங்கள் ஊரில் ஓட்டு போட்டிருக்கேன் போது அதோட ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு மொதல் தடவை போடும்போது கொஞ்சம் தயக்கமாக இருந்துச்சு. ஆனால் உள்ளே போய் என்ன அப்பாலாம் போட்டுட்டு நல்லா ஹாப்பியாக வந்தாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். அதுதான்.
ஒரு நல்ல பிரதமரை தேர்ந்தெடுக்க போறோன்ற மகிழ்ச்சி உங்களுக்கு இருக்கா?
பாலிமர்
தாராளமாக கண்டிப்பாக இருக்கு.
விரைவில் தேர்தல் களத்துல இறங்கிடுவீங்களா?
வச்சு
அதெல்லாம் நான் இப்போ எல்லா இடத்துலையும் சொல்கிறது தான். நான் இப்போ ஒரு ஸ்டூடெண்ட், நான் ஒரு மாணவி, நான் என் மேற்படிப்புக்கு தான் பார்க்குறேன். அந்த அளவுக்கு இன்னும் முன்னிலே நான் யோசிக்கல அரசியலுக்கு வருவேனா இல்லையான்னு. அந்த அளவுக்கு எனக்கு ஐடியா இல்லைங்க.
சரி சரி சரி, வா போகலாம் போகலாம், போதும்
மற்ற மாணவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க மேடம்?
சரி,
போதும்.
இப்போ உங்களை மாதிரி இருக்கிற மற்ற மாணவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மாணவர்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நல்லா முடிவு பண்ணுங்க, நல்லா ரிசர்ச் பண்ணுங்க. உங்களோட கேண்டிடேட், அதாவது உங்களோட வேட்பாளரை நல்லா நல்லபடியாக முடிவு எடுங்க. மற்றவங்க சொல்கிறாங்க, அம்மா அப்பா சொல்கிறாங்க, குடும்பத்தை சொல்கிறாங்க.
நல்ல நல்ல ஆட்சி வேணும், நல்ல தலைவர்களை தேர்வு செய்யணும், இளைஞர்கள்.
ஆமாம், அதுக்காகவே நல்லா முடிவெடுங்க, யோசிச்சு முடிவெடுங்க. ஏன்னா அடுத்த 5 வருஷம் நம்ம தான் நம்ம இங்கே இருக்க போகிறோம். நம்மளோட முடிவு, நம்மளோட தலையெழுத்தை நம்மளால தான் மாற்ற முடியும். அதனால நல்லபடியாக முடிவெடுங்க.
அரசியல் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க மேடம்? சாதாரண ஒரு ஒரு பார்வையாளரா, ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டரா தமிழ்நாடு அரசியல் எப்படி இருக்கு?
என்னங்க
தமிழ்நாடு அரசியல் பத்தி
எனக்கு கேள்வி என்னங்க இது? ஏதோ நான் 10 வருஷம் ஓட்டு போட்ட மாதிரி இல்லை ஒரு இதில் எப்படி
இல்ல ஒரு யங்ஸ்டரா நீங்க ஒண்ணு கவனிச்சிருப்பீங்க இல்லையா,
யங்ஸ்டரா தமிழக அரசியல்ல எப்படி
அரசியல்ன்றது
நிறைய மாற்றங்கள்
இருக்கு?
தமிழக அரசியல் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
வரணும் அரசு.
டெஃபினட்டாக நிறைய மாற்றங்கள், அவர் சொன்ன மாதிரி மாற்றங்கள் நிறைய வேணும். யங்ஸ்டராக இன்னும் இப்போ இருக்கிற தலைமுறை, என்ன எனக்கு அடுத்து வர தலைமுறைங்களாம் நாங்கள் தான் இருக்க போகிறோம். பெரியவங்க இருக்க போகிறது கிடையாது.
உன்னோட எதிர்பார்ப்புலாம் என்ன, எப்படி இருக்கணும் தமிழ்நாடு, எப்படி இருக்கணும்?
தமிழ்நாடு <laughs>
இல்லை,
இல்லைங்க, நிறைய மாற்றங்கள் வேணும். ஏன்னா இப்போது என்ன சொல்கிறது, அதை டெஃபினட்டாக கல்வி, வேலை வாய்ப்பு எல்லாமே வேணும்.
கல்வியிலையோ வேலை வாய்ப்பு சுகாதாரம்
ஏன்னா இப்போ இருக்கிறது பத்தாதுங்க. இப்போ இருக்கிற அதாவது உலகம் சொசைட்டி ரொம்ப முன்னிலையாக போயிட்டுருக்கு. நம்ம வந்து டெஃபினட்டாக மாற்றங்கள் வேணும். நான் படிக்கிற சமூக அறிவியலில் இதுதான் சொல்கிறாங்க, சொசைட்டி is dynamic அப்படின்றாங்க. மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்கும், ஆனால் நல்ல மாற்றங்களாக வந்துகிட்டே இருக்கணும். அதுதான் நாங்கள் வேண்டுறோம். அதனால் இந்த தேர்தல் கண்டிப்பாக அது ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். எனக்கு அதுதான் வேண்டுதல், எனக்கு அதான் விரும்புகிறேன் நான்.
நீங்க ஓட்டு போட்ட மாதிரி எல்லாரையும் ஓட்டு போடுறதுன்னு ஒரு
கண்டிப்பாக எல்லாருமே தாராளமாக ஓட்டு போடுங்க. அப்போ ஏன்னா ஓட்டு போடாமல் கம்ப்ளைண்ட் பண்ணுறது என்ன சொல்கிறது, அது ஒரு சரியான விஷயம் கிடையாது. அதனால் ஓட்டு போடுங்க. உங்களுக்கு இஷ்ட ஆளுங்களுக்கு, அதாவது உங்கள் வேட்பாளரை நல்லபடியாக முடிவெடுத்து ஓட்டு போடுங்க. அப்போ தான் இந்த மாற்றத்தை நம்மளுக்கு ஒரு பங்கீடுன்னு ஒரு சந்தோஷம் இருக்கும்.
நன்றி மேடம்.
தருமபுரி தொகுதியில பொதுமக்களை சந்திச்சீங்க, எப்படி இருந்துச்சு மக்கள்?
எல்லா இடத்துலையும் சொல்கிறது தாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்களோட உபசரிப்பு, அவங்க அன்பு எல்லையை மீறினது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. ஒரு ஒரு இடத்துலையுமே யாருமே மூஞ்சி தூக்கிட்டோ, மாற்றுக் கட்சி ஆளுங்களோ யாருமே மூஞ்சி தூக்கிட்டுலாம் போகல. கண்டிப்பாக எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்கிறோன்னு ஒரு நல்ல அன்பாக வரவேற்றாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்.
நன்றிங்க மேடம். நன்றி.
ரொம்ப நன்றி. நன்றி.
என்னங்க சொல்லணும்?
என்ன ஓட்டு போட்டு சந்தோஷமா இருக்குது.
இல்லை, அவங்க கேட்டு நான் சாரி, நீங்கள் கேட்ட கேள்வி எதுவும் கேட்கல எனக்கு. யாராவது எதாவது கேட்டிங்களா?
இப்போ கேளுங்க, ஏதாவது யாரும் கேளுங்க. இப்போ
இல்லை, என்ன சொல்லணும்னு.
மேடம், முதல் வாக்கு முதல்.
நான் முதல் வாக்கு போடலைங்க.
முதல் வாக்கு கிடையாது, அவங்க முதல் வாக்கு கிடையாது.
நான் இதோட 2014லேருந்து ஓட்டு போட்டுட்ருக்கேன்.
இந்த பாராளுமன்ற தேர்தலை எப்படி பார்க்குறீங்க?
பாராளுமன்ற தேர்தல் சொன்ன மாதிரி ஒரு மாற்றம் வரணும், தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வரணும். ஒரு இன்னும் லைக் ஒரு நல்ல நல்ல அரசியல் போயிட்டுருக்கு. ஸோ மூணாவது முறை அவங்க வந்தால் நல்லாயிருக்கும். தமிழ்நாட்டில் ஒரு சேஞ்ச் வரணும். இதோட ஒரு புதுசாக மூணாவது எப்பவுமே இவங்களா அவங்களான்னு இல்லாமல் இது ஒரு மூணாவது ஒரு தனியாக நிற்கிறது வந்து ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்கன்னு நம்புறோம்.
மத்திய அரசு வந்து ஸ்டேபிளாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அதே மாதிரி மாநில அரசு ஸ்டேபிளாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை மாற்றம் வரணும்னு நினைக்கிறீங்களா?
மாநில அரசுக்கு தேர்தலே இல்லையா? அது
இல்லைங்க, இனி வரும் காலங்களில் வரும் வாரங்கள்.
மக்கள் அந்த வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். அதாவது சட்டமன்ற தேர்தல் இல்லை, இது பாராளுமன்ற தேர்தல், நம்ம எதை தேர்ந்தெடுக்கிறோம், எதை நம்ம யாரை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறது மக்கள் அவங்க மக்கள் தேர்ந்தெடுக்கிறது தான் இருக்குது. அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்களோ அப்புறம் அது தானே நம்ம போய் நம்ம அதில் என்ன சொல்ல முடியும்.
நன்றிங்க மேடம்.
தர்மபுரி வெற்றி எப்படி இருக்கு? தர்மபுரி வெற்றி
தருமபுரி வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்குது. அவங்க நல்ல அவங்க என்ன 100% என்ன பண்ண முடியுமோ வேட்பாளர் sowmiya anbumani நல்லா பண்ணியிருக்காங்க. மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்குது. ஸோ அதுதானே வேணும், மக்களோட ஆதரவு தானே முக்கியம் அதில். அதனால் நல்லா தான் இருக்குது தருமபுரி.
ஓகே மேடம், நன்றி மேடம்.
ஐயா வண்டி, ஐயா, ஐயா வண்டி சரிங்களா? நீயுமா?
ஹலோ, இங்கே தான் உங்கள் ஐயா கிட்ட தான் நிற்கிறோம்பா.
நான் இல்லைங்கம்மா, நான் சௌமியா கிளம்பி நான் போக முடியாது.
ஆமாம், பக்கத்தில் நிற்கிறோம்.
அங்கே இப்போ அங்கே போக முடியாது.
ஆமாம் ஆமாம், இங்கே தான் இருக்காரு.
வேட்பாளர் மட்டும் தான் போக.
சஞ்சு, நீ தான் முதல் முதல் ஓட்டு போட போடுற.
முதல் முறை போட போறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
அதுவும் மாம்பழத்துக்கு ஓட்டு போட போறீங்க.
ஆமா.
ஆயா சொல்றேன்.
அக்கா, பிரச்சாரமே பண்றாங்க அவங்க பயங்கரமா. தருமபுரியை கலக்கிட்டாங்க.
நன்றி நன்றி நன்றி.
ஆ ஓகே.
கேமரா பின்னாடி வேணாம், கேமரா பின்னாடி வேணாம். கேமரா பின்னாடி வாங்க கொஞ்சம்.
இது பேட்டரியில் மட்டும்.